அவினாஷ், எங்க போறோம்?
உனக்கு ஒன்று வாங்கலாம் தான்.
எனக்கா? என்ன?
வந்ததுலேருந்தே பார்க்குறேன், உங்ககிட்ட ஏதோ ஒன்று குறையா இருக்கே குறையா இருக்கேன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இப்போதான்ப்பா கண்டுபிடிச்சேன்.
என்ன அவினாஷ்?
உன் தலையில் இன்னைக்கு பூ கொஞ்சம் கம்மியாக இருக்குது, வாங்கிக்கலாம் வா. அண்ணா பூ கொடுங்க.
எந்த பூ வேணும் தம்பி? எவ்வளோ முழம் வேணும்?
வெண்ணிலா, உனக்கு எவ்வளோ முளை வேணும்?
ஒரு முழம் போதும் அவினாஷ். என்னம்மா சொல்ற? தலை நிறைய பூ வச்சாதான் அழகா இருக்கும். வாங்கிக்கம்மா, வாங்கிக்கோ.
என்ன வெண்ணிலா அப்படி சொல்கிற? இரு, நானே வாங்கி தரேன். அண்ணா இந்த பூ கொடுங்க.
ஓ, மல்லிகை பூவா? இரு தம்பி, எடுத்து தரேன். எத்தனை முழம்?
ஒரு 3 முளை கொடுங்கண்ணா.
என்னது 3 முழமா?
ஏன் வெண்ணிலா, இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஆசையாக வாங்கி தர வச்சுக்கலாம்ல.
சரிங்க அவினாஷ். இந்தாங்க தம்பி, அளந்து வச்சிருக்கேன், வாங்கிக்கோங்க.
அண்ணா பைசா எவ்வளோங்கண்ணா?
150 ரூபா வருது தம்பி.
சரிங்க, இந்தாங்கண்ணா. இந்தா வெண்ணிலா வச்சுக்கோ.
அவினாஷ், நீங்களே வச்சு விடுங்களே.
ஒரு கணம் ஒரு போதும் பிரியக்கூடாதே, என் உயிரே என் உயிரே நீ அழுகக்கூடாதே.
உன் தலைக்கு வந்த பின்னாடி தான் இந்த பூவுக்கே அழகு வெண்ணிலா.
போங்க அவினாஷ்.
பாலு, ஜென்டில் பாத்தியா? சூப்பரா ஓட்டிட்டு இருக்காங்க. நம்ம போய் விளையாடலாமா?
போகலாம், ஆனால் கொஞ்சம் பயமாக இருக்கே, இவ்வளோ ஹைட்டாகலாம் இருக்கு.
பாலு விளையாடாத. நான் வெளிநாட்டை அழகா பர்ச்சேஸ் பண்ணிட்டு நின்றுட்டு இருந்தேன். நீ தான் ஜென்டில் விளையாடுற, அங்க போய் விளையாடலாம்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டு இப்ப கூட்டிட்டு போக மாட்டேன், பயமா இருக்குன்னா என்ன அர்த்தம்?
நான் உங்கூட பேசணும்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன், அது கூட கூடாதா? ஜென்ட்டு வீட்டில் பாரு எவ்வளோ ஹைட்டில் போயிட்டு வருதுன்ட்டு, எனக்கு பயமாக இருக்காதா?
பாலு ஏன்டா இப்படி இருக்கிற? ஜென்டில் போய் விளையாடுறதுக்கு பயந்துக்குவியா? நீ என்னை கூட்டிட்டு போயே ஆகணும். எனக்கு ஆசை காமிட்டு கூட்டிட்டு வந்துட்டு இப்படி பண்றியேடா. நான் டிக்கெட் கவுண்டர்ல டிக்கெட் அங்க கொடுத்துட்டு இருக்காங்க, போய் வாங்கலாம் வாடா.
கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. சரி, நீ ரொம்ப ஆசைப்படுற, வா போகலாம். இங்கேயே நில்லு பிரியா, நான் போய் டிக்கெட் வாங்கிட்டு வந்துடுறேன்.
அப்பா, இப்பவாவது ஒரு வழியா போய் விளையாடலாம்னு சொன்னீங்க. சரி, போய் டிக்கெட் வாங்கிட்டு வா, நான் இங்க நிக்கிறேன்.
80 ரூபா தம்பி.
சரி சரி, 2 டிக்கெட் கொடுங்க.
இந்தாப்பா.
இந்தாங்கக்கா காசு.
டிக்கெட் வாங்கலையோ? டிக்கெட்டு ஜென்ட் வில்ல டிக்கெட்டு.
சரி வா பிரியா, நம்ம போய் விளையாடுவோம்.
வேண்டியதான்.
பிரியா என்ன இது, இவ்வளோ பெரிய ஹைட்டில் கொண்டு வந்து விட்டுட்டாங்க.
பின்ன ஜென்ட் வில்லுன்னா இப்படிதான் இருக்கும்.
பிரியா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு பிரியா, கீழே இறங்கிடலாமா?
பேசாம இரு பாலு, குழந்தை மாதிரி இப்பதான் நீ சேட்டை பண்ணிட்டு இருப்ப. கண்ணை மூடி உட்காந்துக்கோ, வேணும்னா என் கையை பிடிச்சுக்கோ.
பிரியா ரொம்ப பயமா இருக்குது பிரியா. பிரியா டாப்ல வந்து உட்காந்துட்டோம், வயித்தை பெரட்டுதே.
எவ்வளவு சூப்பரா அப்படியே த்ரில்லிங்கா இருக்குது. இப்படி போய் பயந்துட்டு இருக்கியே பாலு.
பிரியா எனக்கு ஓட்டுது பிரியா.
பாலு இதான் கீழே வந்துட்டோம், முடிஞ்சிருச்சு, ஒன்னும் பயப்படாத.
பிரியா காலெல்லாம் நடுங்குது எனக்கு, அப்படியே கிடுகிடு கிடுகிடுன்னு. சீக்கிரமா கீழே போகலாம்.
சரி வா பாலு.
பிரியா எனக்கு தலையெல்லாம் சுத்துதே, மயக்கம் வர மாதிரி இருக்கே.
பாலு என்ன பாலு சொல்ற?
ஆ பிரியா
எந்திரி பாலு, தயவு செய்து எந்திரி பாலு, என்னை பயப்படுத்தாத. தப்புதான், நீ வேணாம் வேணாம்னு சொல்ல சொல்ல நான் வந்துட்டு உன்னை ஜென்ட் வில்ல கூப்பிட்டுட்டு போறது தப்புதான். எந்திரி பாலு, என்னை அழ வைக்காத பாலு, யாருமே இல்லையே பக்கத்தாடி வேற.
நல்லா ஃபீல் பண்ணட்டும்.
பாலு எந்திரி பாலு, என்னை அழ வைக்காத.
என்னது இவ அழுகிறான், சும்மா ஆக்டிங் விட்டது தப்பா போச்சே.
இப்படியே உட்கார்ந்துட்டு இருந்தா ஆகாது, யாரையாவது போய் ஹெல்ப் கூட்டிட்டு வருவோம்.
ஓய் பிரியா, என்ன ரொம்ப பயந்துட்டியா?
எப்படி அம்மாவை ஏமாத்துவேன்னா?
சரி சரி அழுகாச்சியை நிறுத்து. பிரியா அழுகாத பிரியா, எனக்கு பார்க்கறதுக்கு கஷ்டமா இருக்குதுல்ல.
போடா, இப்படியாடா என்ன ஏமாத்துவ? நான் எவ்வளவு பயந்துட்டேன் தெரியுமா? என்னால இப்ப நினைச்சாலும் அழுகாச்சியை கண்ட்ரோல் பண்ண முடியல.
சாரி பிரியா, அழுகாச்சி நிறுத்துமா.
என்ன ரொம்ப இப்படி பயப்படுத்திட்டேடா.
அவ்வளவு பாசமா பிரியா என் மேல? பாசத்தை புரிஞ்சுக்கவே இல்லையே நான். இனிமேல் நான் உன் மனசு கோணாம நடந்துக்குவேன் பிரியா.
சரி சரி வா, நம்ம போய் சுத்தி பார்ப்போம். உன்ன எவ்வளவு இடம் இருக்கு.
சரி வா பிரியா போலாம்.
இங்க வந்து அரை மணி நேரம் லேட் ஆச்சு. வெண்ணிலா அவங்க அப்பத்தாவும் அவினாஷ் அவங்க பாட்டியும் பேசிட்டு இருந்தாங்க. அடடா, ரொம்ப நேரம் உட்கார வச்சா ஏதோ சந்தேகப்பட்டா என்னடா பண்றது? சரி போய் அவங்கள கண்டுபிடிக்கலாம்.
அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டாங்க பிரியா. வா, நம்ம வாட்டுக்கு போய் சுற்றி பார்த்துட்டு வருவோம்.
சரி வா பாலு, உன் ஆசை ஏன் கெடுப்பான, போலாம்.
ஹலோ மேடம், கோயிலுக்கு வந்ததுலேருந்து என்னை கண்டுக்கவே இல்லை.
வாங்க அரவிந்த், நீங்க தான் என்ன கண்டுக்கல.
சரி, ஏன் வந்ததுலேருந்து என்னை கண்டுக்கவே இல்லை? நீ வாட்டுக்கு தனியாக வந்து இது பண்ணிட்டு இருக்க, எனக்கு ஒரு மெசேஜ் கூட அனுப்பல.
இல்லை அரவிந்த், அப்பாவை நினச்சா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நாளைக்கு வேற உங்களை வர சொல்லி பேச சொல்லியிருக்காரா? எனக்கு அப்படியே நினச்சாவே மயக்க மயக்கமா வருதுன்னா பாருங்களே. அதான் ஆத்தாட்ட நல்லபடியாக நல்லாமே நடக்கணும் அப்படின்ட்டு வேண்டிகிட்டே அப்படியே நின்றுட்டு இருந்தேன்.
போய் ஃபாரினெல்லாம் படிச்சுட்டு வந்திருக்காங்களாமா, இந்த சின்ன பிரச்சனைக்கு போய் இப்படி சோர்ந்து நிற்கிறாங்க. இன்னும் நம்ம எவ்வளோ ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்குது.
போங்க அரவிந்த், எங்கள் அப்பாவை பற்றி உங்களுக்கு தெரியாது. எங்கள் அம்மா அதுக்கு மேலே செய்வாங்க. அவருக்கு பேசாமல் இருந்தாலும் எங்கள் அம்மா எடுத்து எடுத்து கொடுப்பாங்க. நாளைக்கு என்ன இப்போ கேள்வி கேட்க போகிறாரு, என்ன என்ன எப்படி பதில் சொல்ல போகிறீங்கன்னு நீங்கள் சொல்கிற பதிலில் தான் நம்ம கல்யாணமே அடங்கி இருக்குது.
அப்பா சம்மதிக்கலைன்னா என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டியா?
அரவிந்த், இப்படியெல்லாம் பேசாதீங்க, எனக்கு கோபம் வந்துடும். நம்ம கல்யாணம் அப்பா அம்மா சம்மதத்தோடு நடக்கணும் தான் நான் இவ்வளோ முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன் அரவிந்த்.
அதுக்காக தான் நானும் இப்படி உனக்காக காத்துட்டு இருக்கேன் நெட்டவள்ளி. அந்த ஆத்தா மனசு வச்சா அடுத்த வருஷம் நோம்புக்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பூவோடு எடுக்கலாம் நெட்டவள்ளி.
கண்டிப்பா அரவிந்த்.
சரி, ரெண்டு பேரும் மனசார கோபுரத்தை பார்த்து வேண்டிக்கலாம்.
அம்மா தாயே, எங்கள் கல்யாணம் வந்துட்டு யாரோட மன சங்கடமும் இல்லாமல் எல்லாத்தோட சம்மதத்தோடையும் நல்லபடியாக நடக்கணும். நீதான் தாயே எங்களை கூடவே இருந்து வழி நடத்தணும்.
எங்க ரெண்டு பேர்த்துக்கும் நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னா அடுத்த வருஷம் இதே மாதிரி நாங்க ரெண்டு பேரும் வந்து பூச்சட்டி எடுக்கிறோமா. நெட்டவள்ளி, இதோ பாரு, மனசை போட்டு குழப்பிட்டு இருக்காத, நல்லா போய் தூங்கி எந்திரிச்சு வா, சரியா? நாளைக்கு உங்க அப்பாவை எப்படி ஃபேஸ் பண்றது மட்டும் பாரு.
நல்லபடியாக எங்கள் அப்பா கேட்குற கேள்விக்கு கரெக்டாக பதில் சொல்லிடு அரவிந்த். இப்படி சொதப்பிடாத.
அதான் நம்ம வேண்டி இருக்கோம்ல, அந்த ஆத்தாலே நம்ம கூட இருந்து வழி நடத்தவா. நீ ஒன்றும் பயப்படாத, நீ ஃப்ரெஷ்ஷாக தூங்கி எந்திரி, நானும் போய் நல்லா தூங்கி எந்திரிக்கிறேன். உங்க அப்பா கேட்குற கேள்விக்கு நான் எப்படி டக்கு டக்குன்னு பதில் சொல்றேன்னு மட்டும் பாரு.
சரி சரி, நாளைக்கு பார்ப்போம். அச்சோ, நான் வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சு. எங்கள் கிராண்ட்மா வேற என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. சரி, நான் போய் எங்கள் கிராண்ட்மாவை பார்க்குறேன்.
ஆல் the best Aravind. எங்கள் அப்பாவோட நல்லபடியாக பாஸ் பண்ணி என்னை சீக்கிரமே கல்யாணம் பண்ணிக்கோ.
கண்டிப்பா நெட்டவள்ளி.
சரி, இப்போ என் கிராமா பார்க்க நான் கிளம்புறேன். பாய்.
கடவுளே, எனக்கு தைரியத்தை கொடுப்பா. நெட்டவள்ளி கல்யாணம் பண்ணிக்கணும். அவங்க அப்பா கேட்கிற கேள்விகளுக்கு எப்படி பதில் சொல்ல போறேன்னு தெரியல. அவளுக்கு ஆறுதல் படுத்தி நான் அனுப்பிச்சிட்டேன். ஆனா உள்ளுக்குள்ள இருக்க பையன் எனக்கு தானே தெரியும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட love story பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டே இருக்குதுங்க.
மறக்காம லைக்கும் சப்ஸ்கிரைப்பும் பண்ணிருங்க.
இன்னும் பல விறுவிறுப்பான திருப்பங்களோடு வரப்போகுது. மறக்காமல் லைக்கையும் சப்ஸ்கிரைபையும் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.